பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே. பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே. என் பக்கோ நீர் எங்கள் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. என் பக்கோ நீர் எங்கள் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. ஆவியானவரே, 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 ஆவியானவரே. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். என் பக்கோ நீர் எங்கள் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. என் பக்கோ நீர் எங்கள் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. ஆவியானவரே, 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 ஆவியானவரே. பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும்போது என்னை கேட்பவரே. ஆமென்.
ஆமென். ஹalleluya. Praise the Lord. படைக்கப்பட்ட காணிக்கைகளுக்காக, நல்ல பாட்டுக்காக கரங்களை உயர்த்தி நம்ம எல்லாரும் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்பொழுதும் அன்பு சிஸ்டர் ஜோதிக்கு பிறந்த நாள் தேவன் கர்த்தர் காண செய்திருக்கிறார். இந்த பிறந்த நாளை தேவன் ஆசீர்வாதமான நாளாக மாற்றி தந்து, கடந்த வருடங்களிலெல்லாம் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளோடு ஆண்டவர் தம்முடைய ஆசீர்வாதத்தை வைத்திருந்தது போல, இந்த புதிய ஆண்டில் புதிய ஆசீர்வாதத்தோடு, புதிய லக்கோடு, புதிய தரிசனத்தோடு பயணிக்க, இந்த குடும்பத்திற்கும் இந்த சபைக்கும் தேசத்திற்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்படி அன்பு மகள் ஜோதிக்காக கரங்களை உயர்த்தி நம்ம எல்லாரும் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனே, அன்பு மகள் ஜோதிக்காக உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். இந்த பிறந்த நாளை காண செய்திருக்கிறீர். இந்த நாள் மீண்டும் மீண்டும் உம்முடைய மகளுக்கு வரட்டும். தீர்க்காயுசு உண்டாகட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். எழும்பி பிரகாசிக்க ஆண்டவரே, உம்முடைய ஒளிக்குள் எப்போதும் மறைந்து ஜீவிக்க கர்த்தர் உம்முடைய மகளுக்கு அருள் தாரும். நல்ல சுகபல ஜீவனை தந்து வழிநடத்தும். உம்முடைய மகளோடு சேர்ந்து யாரெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிறார்களோ, திருமண நாளை காண்கிறார்களோ, எல்லாரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த காணிக்கையும் முதற் பலன்களையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்போதும் போல வருகிற.